2026 சட்டசபை தேர்தல் வர இருக்குது. இதில் வந்து இப்போது உலமாக்கள் வந்து நிறைய பார்த்தீங்கன்னா பயானுடைய அமைப்பு போங்களை வந்து எந்த மாதிரியான, ஏன்னா இப்போது சொன்ன மாதிரி ஒரு தரப்பை வந்து சார்ந்து அவங்களுக்கே ஓட்டு போட்டுருங்க அப்படிங்கிற விழிப்புணர்வை கொடுக்கறதா, அல்லது வந்து அரசியலினுடைய யதார்த்தத்தை புரிஞ்சு செயல்படுங்க அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். ஏன்னா இப்போ நீங்கள் வந்து சொன்ன மாதிரி அதனுடைய தத்துவம் என்ன, அது எந்த பின்னணியிலேருந்து இயங்குது அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்கிறதுனால நம்ம அந்த தத்துவங்களை புரிய வைக்கிறதா, இல்லை இந்த சாராருக்கு நீங்கள் ஓட்டு போட்டால் அது நல்லது தமிழகத்துக்கு எதிர்காலத்துக்கு அப்படிங்கிறத நம்ம மெயினாக வச்சு சொல்ல முடியும்.
பொதுவாகவே வந்து என்னென்னா, ஒரு எலெக்ஷன் டயத்தில் மட்டும் பாலிடிக்ஸ் பேசுகிறது அது மக்களுக்கு போதிய விழிப்புணர்வை கொடுக்காது.
ம்
எனக்கு தெரிஞ்சு மற்ற சமுதாயத்தினுடைய தலைவர்களோடு நான் பேசும்போது சொல்லுவாங்க, முஸ்லீம் கம்யூனிட்டி பரவாயில்ல, அரசியல் விழிப்புணர்வோடு இருக்காங்க, அவங்க வந்து ஈஸியாக வந்து அவங்கள ஒரு தங்களுக்கு அநியாயம் நடக்குது அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க, அதனால் கூப்பிட்ட உடனே போராட்டத்துக்கெல்லாம் வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் அவங்களுக்கு அந்த விழிப்புணர்வு வரல அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
வரல. ம்
எலெக்ஷன் நேரத்தில் மட்டும் இந்த கட்சியை நீங்கள் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை.
ம்
எப்போவுமே
ம்
காமனாக வந்து ஒரு சமுதாயம் 24 மணி நேரமும் ஒரு அரசியல் விழிப்புணர்வோடவே தான் இருக்கணும்.
ம்
ஒருத்தன் ஒரு அரசியல் கட்சி என்னென்ன மாதிரியான கடந்த காலங்களில் அவன் தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தியிருக்கான் ஒரு இஷ்யூவில், ஒரு சப்ஜெக்டில் அப்படின்னு பார்த்து இந்த தத்துவத்தை சுமந்து வரக்கூடிய ஒருத்தன் தான் அதிகாரத்தில் வந்து உட்காரணும்னு அந்த சமுதாயம் சுயமாக ஒரு முடிவு எடுக்கணும்.
ம்
அதுக்கேற்ற அறிவை அந்த சமுதாயத்துக்கு நம்ம கொடுக்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ம்
அப்படின்னா எலெக்ஷன் நேரத்தில் வந்து நம்ம சொல்லிட்டா எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு நம்ம மேலே ஒரு நம்பிக்கையை நம்ம உருவாக்குறதே நம்ம செய்கிற தப்புன்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம்
அந்த நேரத்தில் என்ன ஆகும்னா, நம்மளை சில பேர் விலை பேச வரலாம்.
ம்
அந்த பேச்சுக்கே நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. என் கம்யூனிட்டி அதுக்கு நாங்கள் வழி நடத்தி தான் வச்சுருக்கோம், அதுக்கு தெரியும் யாருக்கு போட்டு யாரை கொண்டு வந்து ஆட்சியில் உட்கார வைக்க முடியுங்கிறது அந்த கம்யூனிட்டிக்கு தெரியும்.
ம் தெரியும்.
எங்கள் கம்யூனிட்டி நீங்கள் வந்து ஏமாற்ற முடியாது. காசை கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கிட்டு, ஏழை பாழைகளாக இருந்தால் வாங்கி வச்சுக்கிட்டு அவன் போட வேண்டியதுக்கு தான் போடுவானே தவிர மற்றவங்களுக்கு போட மாட்டான் அப்படின்ற ஒரு அளவுக்கு அந்த விழிப்புணர்வை அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதான் என்னுடைய கருத்து.
ம் அவங்களுடைய பேச்சுகள் எப்படி இப்போ இளமுலமாக்கள் மிகுதமாகவே யூடியூப்பில் முன்னணி பேச்சாளர்களாக இருக்கக்கூடிய பேச்சாளருடைய பேச்சை பார்க்குறாங்க. அது ஜும்மாவாக இருக்கட்டும், ஒரு சிறப்புரையாக இருக்கட்டும், அதுலேருந்து அப்படியே காப்பி பேஸ்ட் மாதிரி வருது. இப்போ அவங்க வந்து அந்த அரசியலை புரிஞ்சு பண்ணணும்னா அவங்க என்ன மாதிரியான முறைகளை
நம்ம வந்து தலைமைத்துவ பயிற்சி முகாம் போடுறோம், என்ன விழிப்புணர்வு பயிற்சி முகாம்களை போடுறோம், என்ன போதிய அளவுக்கு அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணலைல்ல.
ம் ம்
நம்ம ஒரு அமைப்பு வந்து என்ன தான் செஞ்சிட முடியும்?
பயிலரங்கங்கள் நடத்தலாம். ஒரு நம்மளை சக மார்க்க அறிஞர்கள் எதிர்காலத்தில் என்ன மாதிரியான இஷ்யூஸ் எல்லாம் அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும், முகம் கொடுக்க வேண்டியிருக்கும், என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் அப்படின்னு நம்ம கணிச்சு, ஓ வரலாற்று இந்தந்த நாடுகள் இப்படியெல்லாம் நடந்திருக்குது, ஸோ அப்போ இந்தியாவில் எதிர்காலத்தில் இது மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்குது, இந்தியாவுடைய அரசியல் திசைகள் வந்து இப்படியெல்லாம் மாற வாய்ப்பு இருக்குது. ஒரு தத்துவம் வந்து ரொம்ப நாளைக்கு இங்கே ஆட்சியில் இருந்துட முடியாது. காங்கிரஸை மாதிரி இன்க்ளூசிவ் பாலிசி செய்யக்கூடிய, எல்லாரையும் அரவணைச்சு அரசியல் செய்யக்கூடிய ஒரு அரசியல் கட்சிக்கே இங்கே வந்து 60 வருஷத்துக்கு மேலே ஆட்சியை கொடுக்கல. என்ன அப்படிங்கும்போது ஒரு வெறுப்புணர்வை மையப்படுத்தி எக்ஸ்க்ளூசிவ் அரசியல் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புக்கு வந்து மக்கள் ரொம்ப நாளைக்கு இங்கே ஆய்வில் கொடுக்க மாட்டாங்க. உன்னையும் என்னையும் வெறுக்க வைக்கிறது, பக்கத்து வீட்டுக்காரனை ஒருத்தன் வெறுப்பை சுமந்துக்கிட்டு அலையணுங்கிற மாதிரியான தத்துவத்தை சொல்லக்கூடிய ஒரு அரசியல் கட்சிக்கு ரொம்ப நாளைக்கு இங்கே இடம் கொடுக்க மாட்டாங்க. இந்த அரசியல் கட்சி விரட்டப்பட்டால் அப்போ உன்னுடைய ஸ்டாண்ட் என்ன, அந்த இடத்த நீ எப்படி ஃபுல்ஃபில் பண்ணுவ? ஏன்னா ஒன்றைத்தான் இந்த அரசியல் கட்சி வந்து வஞ்சித்திருக்கிறது. நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன். நேற்று கூட ஒரு விடுதலை மாநாடுன்னு ஒன்று போட்டிருந்தாங்க, அதில் கூட சொல்லியிருக்கேன். தலித்துகளுக்கு கூட ஒரு சேஃப் ரிங் இருக்குது, ஒரு பாதுகாப்பு வளையம் இருக்குது. என்னென்னா அவங்களும் ஒரு இந்துங்கிற அடிப்படையில் அவன் ஒத்துப்பான், எங்களுக்கு அந்த இதுவே கிடையாது. கிறிஸ்தவர்களுக்கும் கூட ஒரு சேஃப் ரிங் இருக்குது. என்னென்னா அவன் பேரை மாற்றாமல் ஈஸ்வரின்னு ஒரு பொம்பளை ஈஸ்வரியாகவே இருப்பாள், ஆனால் சர்ச்சுக்கு போவா, அவளுக்கு ஒரு சேஃப் ரிங் இருக்குது. ஏன்னா அவள் பொட்டு வச்சுப்பா. எந்த பாதுகாப்பு வளையமும் தரப்படாத அப்படியே திறந்த வெளி சிறைச்சாலையில் விட்ட மாதிரி ஒரு விடப்பட்டிருக்கக்கூடிய ஒரே கம்யூனிட்டி இந்தியாவில் முஸ்லீம்கள் மட்டும்தான். எந்த அதிக சமுதாயம் அதிகமாக ஒடுக்கப்படுதோ அந்த சமுதாயம் அடுத்து வரக்கூடிய பொலிட்டிக்கல் கிளைமேட் சேஞ்சஸ்ன்னு சொல்லுவாங்க, அரசியல் பருவநிலை மாற்றத்தில் அந்த சமுதாயத்துக்கு ஒரு முதலிடம் கிடைக்கும். பூட்டோவை வந்து தூக்கில் போடுறாங்க, பெனாசீர் பூட்டோவை பிரதமராக்குறானுங்க அவ மகளை, அப்படித்தானா? ஷேக் ஹசீனாவை பிரதமராக்கி வச்சுருக்கான், அவன் அப்பனை வந்து தூக்கில் போடுறானுங்க. அப்போ அந்த பொலிட்டிக்கல் கிளைமேட் சேஞ்சஸ் வந்து எங்கே எப்படி வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லி கேட்டால், ஒ நுரீது அன்ன முன்ன அல்லதீன சுதைஃபு ஃபில் அர்ல் வ நஜஅலஹும் ஐம்மத்தம் வ நஜஅலஹும் வாரிசுன். யார் வந்து முஸ்தலாஃபீன்களாக இருக்காங்களோ அவங்கள தான் நான் இமாம் தலைவர்களாக்குவோங்கிறான். ஒரு கட்டத்தில் முஸ்தலாஃபீனாக இருப்பான். ஒ நுரீது அன்ன முன்ன, அவங்களுக்கு தான் நம்ம உபகாரம் பண்ணணும்னு நான் நாடுறோம்னு அல்லாஹ் சொல்கிறான். இவன் இந்த மூடனுக்கு இது தெரியாமல் இவன் பின்னாலேயே போய் நின்றுக்கிட்டு இவன் தலைமை பதவியை வந்து அடைகிறத நோக்கி இவன் போகாமல் அந்த கிளைமேட் சேஞ்சஸில் வந்து அப்படி வந்து கப்புன்னு மேலே வந்து உட்காரணும்ல.
ஏங்க, திராவிடர்களை வந்து ஆரியர்கள் ஒடுக்குறான். 2000 ஆண்டு கால ஒடுக்குமுறை, குறைஞ்சபட்சம் 1000 ஆண்டு கால ஒடுக்குமுறைன்னு வச்சுக்கிட்டா கூட ஒரு தன்னெழுச்சி இங்கே ஏற்படுது. திராவிடர்கள் மேலே ஏறி உட்கார்றான்.
ம்.
இன்றைக்கி நான் பளிச்சுன்னு ஒரு உண்மையை சொல்கிறேன், இந்தியாவிலேயே எனக்கு தெரிஞ்சு பார்ப்பனர்கள் மந்திரியாக இல்லாத ஒரே மந்திரி சபை திமுக மந்திரி சபை. ஆளுங்கட்சியில் ஒரு பார்ப்பனர் கூட எம்எல்ஏ கிடையாது. நீ வந்து ஒரு முஸ்லீமு கூட எம்பியா இல்லாமல் நான் ஆண்டு காட்டுறேன் பாருன்னு காட்டுறீல்ல, ஒரு பாப்பானா கூட எம்எல்ஏ வைக்காமல் நான் ஆட்சி நடத்தி காட்டுறேன்னு காட்டுறான் ஒருத்தன். ஒரு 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 முஸ்லீமுக்கு கூட நான் மந்திரி கொடுக்காம 2 வருஷம் நான் 2 டைம் நான் ஆட்சி நடத்தி காட்டுறேன்னு காட்டுறீல்ல, ஒரு பாப்பானுக்கு கூட என் மந்திரி சபையில் எப்போவுமே நான் இடம் கொடுத்தது இல்லைன்னு ஒரு கட்சி இங்கே ஆட்சி நடத்திட்டு இருக்கான். நீங்கள் அவனையெல்லாம் விட்டு போட்டு வந்து ஒரு தத்துவ தெளிவு இல்லாதவனுக்கு பின் இதுக்கு மேலே நான் என்ன சொல்லணும் ஓப்பனாக உங்களுக்கு?
ம்.
உங்களுடைய பொலிட்டிக்கல் எனிமி யார், உங்களுடைய சோசியல் எனிமி யார், உங்களை வளர விடாமல் யார் தடுக்கிறா, உங்களை வந்து பிராமணிஸ்டுகள் வந்து எதிரிகளாக காட்டுறதுக்கு என்ன காரணம்? நீங்கள் தான் சாதியை ஒத்துக்கவே மாட்டீங்க.
ம்.
நான் பல மேடைகளில் சொல்லியிருக்கேன், நான் இங்கே இந்தியாவில் முஸ்லீம்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அநீதிகளை ஒரே நைட்டில் நிறுத்துறதுக்கு எங்களால் முடியும். நாங்கள் ஒரு தத்துவத்தில் வந்து சின்ன ஒரு மாற்றத்தை மட்டும் நாங்கள் அடாப்ட் பண்ணிட்டா போதும். என்னென்னா இஸ்லாத்துலேயும் நாங்கள் வந்து சாதியை வந்து நாங்கள் ஒத்துக்கிறோம்னு சொல்லிட்டா போதும், எங்களை விட்டுருவான் அவன், அப்பாடா அப்படின்னு விட்டுருவான். கல்யாணம் நடத்தும் போது அஜத்மார்களை கூட்டி வச்ச மாதிரி ஐயரையும் நீங்கள் கூட்டி பக்கத்தில் வச்சுக்கணும்னு சொல்லிட்டா போதும், மேட்ரு முடிஞ்சுது. தட்சணை கொடுத்துட்டா போதும் ஐயருக்கு, மேட்ரு முடிஞ்சுது. ஆனால் இவ்வளவு அருவருப்பாக நாங்கள் வந்து நடந்துக்க முடியாது, அப்படித்தானே? இவ்வளோ அசிங்கமாக அருவருப்பாக முடியாது. ஏன்னா மறுமைன்னு நமக்கு ஒன்று இருக்குது, நமக்கு இம்மை மட்டுமே இல்லை, மறுமைன்னு ஒன்று இருக்குது. ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு புரியல, இளைஞர்களுக்கு வந்து புரியலை. நீ ஏதோ கேட்டீங்க, நான் ஏதோ சொல்கிறேன்னு நினைக்கிறேன், எங்கேயோ டேர்ன் ஆகி போயிட்டேன்.
இல்லை இல்லை. அப்போது இப்போ இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். நம்ம ஜமாத் உலமா கடந்த காலம், இப்போ நிகழ்காலம், எதிர்காலம், இதுக்கு உண்டான கருத்து. ஏன்னா சில பேர் வந்து இந்த சபையில் வந்து நமக்கு வந்து அங்கீகாரம் இல்லைங்கிற மாதிரி தவறாக நினச்சிட்டு அவங்க சில நலப்பேரவைகள் என்ற பேரில் ஆரம்பித்து நம்மளாம் ஒன்று செய்வோம், அதில் ஒன்றும் இது இல்லை அப்படிங்கிற மாதிரி. அதனால் கடந்த காலம் எப்படி, நிகழ்காலம், இனி எதிர்காலம் எப்படி ஜமாத் உலமா?
அதாவது வந்து கடந்த காலத்தில் ஜமாத்துல் உலமா சபையை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு ஒழுக்க பயிற்சியை வழங்குவது, மக்களுக்கு ஊர் ஊராக சென்று பிரச்சாரம் செய்வது, அதுவே போதுமானதாக இருந்தது அந்த காலத்தில். ஏன்னா ஒழுங்கினங்களில் மக்கள் விழுந்துடக்கூடாது அப்படின்னு நினச்சாங்க.
1959 தொடங்குறாங்க. என்னை கேட்டால் அதுவே லேட்டு, தாமதமாகத்தான் தொடங்கியிருக்காங்க. ஏன்னா ஒருங்கிணையக்கூடிய ஒரு எண்ணம் இருந்தாலும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு சக்தி அவங்களுக்கு கிடைக்கல. வெள்ளைக்காரன் இந்தியாவை வந்து விட்டுட்டு போகும்போது இங்கே ஒரு பெரிய கலாச்சார குழப்பங்கள் இருந்தது.
ம்.
ஏன்னா அவன் வந்து இந்த ஸ்கர்ட்டு போடுறது, இந்த மோசமான கல்ச்சர் அவன் தான் உண்டாக்கிட்டு போயிட்டான் இந்தியாவில்.
ம்.
இன்றைக்கும் பாருங்கள், நீங்கள் மலேசியாவில் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் பெண்கள் வந்து ஒரு மாதிரி ஸ்கர்ட்டு கிட்டு போட்டு சுற்றிட்டு இருப்பாங்க. தொழுகைக்கு வரும்போது மட்டும் புர்கா எடுத்து போட்டுப்பாங்க. ஷர்ட்டு போடுறது அவங்கள பற்றி தப்பே கிடையாது அவங்கள பொறுத்த வரைக்கும். ஏன்னா வெள்ளைக்காரன் ஆண்ட பதியெல்லாம் அப்படி தான் இருக்கும்.
ம்.
அதை ஒரு நாகரிகமாக அவன் கற்றுக் கொடுத்து போயிட்டான். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு சொன்னால், அங்கே உள்ள ஆலிம்கள் இழுத்து பிடிச்சி அவன் போடுற ட்ரெஸ்ஸை போடாத, அவன் படித்த மொழியை படிக்காதன்னு சொல்லி அவங்கள ஒரு மாதிரியாக அவனை ஒரு எதிரியாகவே காட்டுனதால ஓரளவுக்கு நம்ம தப்பிச்சு இருந்துகிட்ருக்கோம்.
ம்.
அப்போ அவங்க காலத்தில் ஜமாத்துல் உலமா தாமதமாக தொடங்கப்பட்டாலும் அவங்க ஒரு கலாச்சார பாதுகாப்பு அமைப்பாகவும் முஸ்லீம் சமுதாயத்தை வந்து இந்த மாதிரி கலாச்சார அழிவுகளிலிருந்து காக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் செயல்படுவது மட்டும்தான் இலக்குன்னு நினச்சாங்க. அவங்க காலத்தை பொறுத்த வரைக்கும் அது கரெக்டு. ஏன்னா இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு அந்த எஜுகேஷன் அவங்க கொடுத்துட்டாங்க. பார்த்தாலே எல்லாருக்குமே தெரியும் எது தப்பு எது கரெக்டு, இப்படி ட்ரெஸ் போடக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு எல்லாமே தெரியும்.
ம்.
இப்போ வந்து உங்களை அரசியல் ரீதியாக உங்களை குரலற்றவர்களாகவும் அதிகாரமற்றவர்களாகவும் ஆக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. இன்றைக்கும் கூட உங்களுக்கு எதிரான ஒரு சட்டம் பாராளுமன்றத்தில் வந்துச்சுன்னா உங்கள் பிரதிநிதிகள் அங்கே பேச முடியலை. ஏன்னா முஸ்லீம் லீக்கினுடைய பிரதிநிதியே 3 பேர் தான் இருக்காங்க மொத்தத்திலேயே.
ம்.
அப்போ உங்களுக்கு வந்து 3 பேருக்கு என்ன டைம் கொடுத்துட முடியும்? 536 எம்பிக்களுக்கு வந்து இருக்கிற 2 மணி நேரத்தை பகிர்ந்து கொடுத்தா அந்த 3 பேருக்கு எந்திரிச்சு ஐயா வணக்கம்னு சொல்கிறத விட இவன் நேரம் முடிஞ்சு போயிடும்.
ம்.
அதுக்காண்டி இவங்களுக்கு கூடுதலாக டைம்லாம் கொடுக்க முடியாது.
ம்.
அது நேர்மையா நேர்மை இல்லையாங்கிறது ரெண்டாவது விஷயம். அப்போது இந்த பொலிட்டிக்கல் ரீதியான விழுங்கப்படுவதற்கு தயாராகக்கூடிய ஒரு சமுதாயமாக இருக்கக்கூடிய நேரத்தில் இவங்களுக்கு குறைஞ்சபட்சம் அந்த அரசியல் விழிப்புணர்வை நம்ம கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அதுக்காக நம்ம அறிக்கைகளை கொடுக்குறோம், அதுக்காக பயிலரங்கங்கள் நடத்துகிறோம்.
ம்.
இதில் வந்து ஜமாத்துல் உலமா சபையை எல்லா உலமாக்களும் பயன்படுத்தணுங்கிறது தான் நம்முடைய நோக்கம். எல்லாரும் உள்ளே வரணும், எல்லாரும் இதில் வந்து பிரதிநிதித்துவம் பெறணும், எல்லாரும் வந்து பொறுப்புகளுக்கு வரணும். அதனால தான் ரொம்ப நேர்மையான முறையில் இதனுடைய எலெக்ஷன் சிஸ்டத்தை வந்து நம்ம வந்து வச்சுருக்கோம். எலெக்ஷன் சிஸ்டத்தை வந்து வச்சுருக்கோம். இயல்புல என்னுடைய தனிப்பட்ட கருத்து வந்து இந்த எலெக்ஷன் சிஸ்டம் வந்து எனக்கு பிடிச்ச சிஸ்டம் இல்லை. ஏன்னா இப்போ இருக்கிற எலெக்ஷன் சிஸ்டம் வந்து தனிப்பட்ட முறையில் எனக்கு பிடிச்ச சிஸ்டம் இல்லை. ஆனால் இந்த சபைக்கு அது நல்லது.
நல்லது.
நீங்கள் நினச்சாலும் ஒரு வட்டார செக்ரட்டரியாக நீங்கள் ஆக முடியும்.
நாளைக்கு யார் நினச்சாலும் ஒரு மாவட்ட செக்ரட்டரியாக வந்து ஆக முடியும். மேலேருந்து எந்த இன்ஃப்ளூயன்ஸும் கிடையாது, எந்த ப்ரெஷரும் யாரும் கொடுக்கறதில்ல. என்ன அப்போ நீங்கள் வந்து உங்களுடைய சேவைகள் மூலமாகவும் உங்களுடைய பணிகள் மூலமாகவும் என்ன லோக்கலில் இருக்கக்கூடிய ஆலிம்களுடைய உள்ளத்தை கவரக்கூடிய வகையில் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா இயல்பாகவே உங்களுக்கு மக்கள் என்ன செய்வாங்க, பொறுப்புகளுக்கு உங்களை தேர்ந்தெடுப்பாங்க.
இன்ஷா அல்லாஹ்.
பொறுப்புகளுக்கு உங்களை தேர்ந்தெடுக்காட்டாலும் நீங்கள் தவிர்க்க முடியாத சக்தி ஆகும்போது, உங்களுடைய சேவைகள் அவங்களுக்கு தேவைன்னு கருதும் போது உங்களுக்கு துணை பொறுப்புகளையாவது கொடுப்பாங்க.
ம். கண்டிப்பாக.
அப்போது நீங்கள் அது வழியாக கம்யூனிட்டிக்கு சேவை செஞ்சுக்கிட்டே போக வேண்டியது தானே.
ம்.
பொறுப்புகள் வந்து கிடைச்சிட்டா நம்ம சொர்க்கத்துக்கு முதல்ல போக போகிறோம்னு அந்த மாதிரி எதுவும் இருக்குதா? இல்லை. உங்கள் கம்யூனிட்டிக்கு உங்களுக்கு சர்வீஸ் கொடுக்கணும், அதுதானே உங்களுடைய நோக்கம். அப்போ வந்து நீங்கள் துணை பொறுப்புகளை எடுத்துக்கிடுங்க. ஆனால் மாநில பொறுப்புகளுக்கு எத்தனை பேர் வந்து போட்டிக்கிட்டாங்க? சில பேர் ஏன்பா இவன்லாம் போட்டிடுறான், இவனுக்கு யாருப்பா ஓட்டு போட போகிறான்லாம் பேசிக்கிட்டாங்க, போட்டிக்கிட்டாங்க. 9 ஓட்டுகள் வாங்கினாங்க.
ம்.
ஒருத்தர் 3 ஓட்டு ஒருத்தர் வாங்கினார்.
ம்.
இதெல்லாம் நடக்கத்தானே செஞ்சுது. நம்ம அவங்களெல்லாம் வந்து எப்படி விட்டுறல இல்லை. அப்போ எல்லாரையும் அரவணைக்கக்கூடிய ஒரு சபையாக இந்த சபை இருக்குது. உங்களுக்கு இப்போ உள்ள நிர்வாகம் பிடிக்கலை அப்படின்னு நீங்கள் கருதுனீங்கன்னா நீங்கள் மக்களை அதில் எஜுகேட் பண்ணுங்கள். இவங்க போகிற போக்கு சரியில்லை, இவங்களுக்கு ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கிற மாதிரி தெரியுது, ஏதோ ஒன்று இருக்கட்டும், அது இருக்குதா இல்லையாங்கிறது அல்லாவுக்கு தெரிஞ்சால் போதுமானது. அப்படி இருந்தால் நீங்கள் மக்களை திரட்டி இதை நீங்கள் அகற்றுங்க. 3 வருஷத்துக்கு ஒரு தடவை உங்கள்கிட்ட வந்துடுறாங்கல்ல, எலெக்ஷன் வச்சு தானே வந்து தீர்றாங்க.
வந்துடுறாங்க.
ஏதாவது ப்ரெஷர் கொடுக்குறாங்களா? மாநிலத்துக்கு ஓட்டு போடக்கூடிய 10 பேரில் ஒரு ஆளுன்னா நீங்கள் தானே எடுத்து, வட்டாரத்தில் தானே எடுத்து கொடுக்குறாங்க.
ம்.
மாநிலத்துக்கு வேண்டியவர் அதனால் இவரை அனுப்புங்கன்னெலாம் யாரும் சொல்கிறது இல்லை. இயல்பாகவே தான் அது வந்து நடக்குது. ஸோ அதனால் ஒரு சிஸ்டத்தை வந்து மாற்றணும், அதில் வந்து அங்கீகாரம் பெறணும்னு நினச்சிங்கன்னா சிஸ்டத்துக்குள்ளே நீங்கள் வரணும்.
வரணும்.
அவர் 33 வயசுல இப்போ மாநகர செக்ரட்டரி அவர் தான்.
அப்புறம் என்ன செய்யுது, 33 வயசு ஆயிருக்கு உங்களுக்கு மாநகர செக்ரட்டரி ஆகிறதுக்கு. என்ன அந்த மாதிரி உங்களுடைய சர்வீஸு, உங்களுடைய அறிவுத்திறன் இது இருந்தால் தான் எந்த சபையிலையும் நீங்கள் சோபிக்க முடியும்.
ம்.
இல்லைன்னா அது வந்து சோப்பு நுர மாதிரி செயற்கை தலைவர்களால் ரொம்ப நாளைக்கு களத்தில் நிற்க முடியாது.
ம். உலகத்தில் நிற்க முடியாது.
இயற்கையாக ஒரு தலைவனுக்கான தேவை வந்து இருக்கணும்.
ம்.
ஒரு தலைவனை வந்து தலைமை பண்புள்ள லீடர்ஷிப்புங்கிறது வேற. ஒரு நாடி பயிலரங்கங்களில் நான் சொல்லுவேன், பிரசிடெண்ட்டுங்கிறவர் வேற, லீடருங்கிறவர் வேற.
வேற
பிரசிடெண்ட்டுங்கிறவர் ஒரு அமைப்புக்கு தலைவர், லீடருங்கிறவர் ஒரு குவாலிட்டி தான்.
தலைவர். ஓ.
ஒரு குவாலிட்டி என்பது தான் leader.
ம்.
Kharge is a president. Mallikarjuna கார்கேங்கிறவர் காங்கிரஸ் கட்சியினுடைய பிரசிடெண்ட்.
பிரசிடென்ட், Leader.
ராகுல் is a leader. அவர் நிற்கிறார் களத்தில். எவ்வளோ பெரிய இந்த ஏவப்படக்கூடிய எல்லா அம்புகளும் அவர் தான் நெஞ்சில் வாங்கணும்.
அந்த கட்சியை நோக்கி வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் அவர் தான் வந்து தாங்கிக்கணும், ஒரு வழி கிடையாது. புரிஞ்சுங்களா? இயல்புல வந்து திமுகவில் வந்து இயல்புலையும் அவர் பிரசிடெண்ட்டாகவும் இருக்கிறாரு, அவரே லீடராகவும் இருக்கிறாரு. என்ன பிரச்சனை வந்தாலும் உடனே ரியாக்ட் பண்ணுறார். என் கருத்து இதுதான் அந்த விஷயத்தில், no compromise with my ideology, என்னுடைய தத்துவத்தில் எந்த சமரசத்துக்கும் இடமில்லை, இதை சொல்கிறவன் தான் தலைவன். அந்த லீடர்கள் வந்து ஒரு அமைப்புக்குள்ள 10,000 லீடர்கள் இருக்கலாம், ஆனால் பிரசிடெண்ட் ஒருத்தராக தான் இருக்க முடியும். ஒரு அமைப்பில் வந்து இப்போ நமக்கு வந்து 12,000 மெம்பர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், 12,000 பேரும் நம்ம லீடராக இருக்க முடியும்.
ம்.
ஆனால் பிரசிடெண்ட்டு ஒருத்தர் தான் இருக்க முடியும். ரசூலுல்லாஹ் உருவாக்குனது லீடர்களை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு லீடர் இருந்தாங்க, ஆனால் அவங்க வந்து ரசூலுல்லாஹ் காலத்தில் பிரசிடெண்ட்டாக ஆகலை. அதுக்காண்டி எனக்கு இவ்வளோ லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்லியே விட்டாங்க, எனக்கு அப்புறம் ஒரு நபி இருந்தால் ஒரு உமர் மாதிரி தான் இருப்பார்.
ம்.
இதுக்கு மேலே ஒரு ஆளை என்ன சொல்லிட முடியும்? அதுக்கு மேலே அவங்க ஆசைப்பட்டாங்களா? இல்லை இல்லை. அப்போ இந்த லீடர்களுக்கெல்லாம் லீடர்களாக இருக்கக்கூடிய ஒரு குவாலிட்டி ஒலில் முத்தகீன இமாமா மாதிரி, முத்தகீன்களுக்கெல்லாம் ஒரு இமாம் இருந்தால் அவர் எவ்வளோ பெரிய முத்தகியாக இருக்கணும்னு ஒரு இது வருது இல்லை.
ம்.
அப்படி வந்து இந்த சபையை உருவாக்கணும் அப்படின்னு வந்து நம்ம நினைக்கிறோம்.
இன்ஷா.
அதுக்கு தான் பயிலரங்கங்களை போடுறோம், அதுக்கு தான் வந்து ஓப்பன் எலெக்ஷன் வச்சுருக்கோம். இதுக்கு மேலேயும் நாங்கள் வந்து இதில் நாங்கள் இது இணைஞ்சு செயல்படுறதுல எங்களுக்கு தயக்கம் இருக்குன்னா அதுக்கு வந்து வேறு நோக்கங்கள் தான் இருக்க முடியும்.
ம்.
அந்த இடைக்கால நோக்கங்கள் நிறைவேறின உடனே அந்த இயக்கங்கள் தானாக காணாமல் போயிடும்.
ம்.
அந்த இயக்கங்கள் வந்து இப்போ திமுகவை ஏற்று தான் இவர் வந்து EVK Sampath வந்தார். அற்புதமான பேச்சாளர். பார்லிமெண்ட்டில் போய் அவர் பேசுனதை கேட்டு நேரு அசந்தே போயிட்டாராம். யோ, நீங்களாம் ஸ்டேட் பாலிட்டிக்ஸில் இருக்க வேண்டிய ஆள் இல்லையா, நீங்கள்லாம் அகில இந்திய கட்சிக்கு அரசியலுக்கு வரணும்னு சொன்னோன்னே இவருக்கு ஆசை வந்துருச்சு. தனியாக கட்சி ஆரம்பித்தார், காணாமலே போயிட்டார்.
கட்சி ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
சிவாஜி கணேசன் தனியாக கட்சி ஆரம்பித்தார், காணாமலே போயிட்டார். டி ராஜேந்தர் தனியாக கட்சி ஆரம்பித்தார், காணாமலே போயிட்டார். லேட்டஸ்ட்டாக கமல்ஹாசன் கட்சி ஆரம்பித்தார். அவர் அந்த பேர் இருக்குது, ஆழ்வார்பேட்டையில் ஆஃபீஸ் வச்சுருக்கிறார், அவ்வளோதான். அந்த பக்கம் போகும்போது தான் தெரியும் தமிழ்நாட்டுடைய ஒரு கட்சி இருக்குன்ட்டு. அது கொஞ்ச நாளில் கரைஞ்சி காணாமல் போயிடும். அப்போ இயற்கையிலேயே களத்திலிருந்து ஒரு தேவை வரணும்.
ம்.
அந்த தேவையில் ஒரு அமைப்பு வந்து வளரணும். அந்த தேவையில் ஜமாத்துலமா அன்றைக்கி கருத்துக்களை வந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால் இந்த அமைப்புக்கு அழிவில்லை.
ஆமாம்.
இந்த அமைப்பு வந்து யாராலையும் வந்து அழிச்சு, இது நான் பெருமையிலலாம் சொல்லலை, வாய்ப்பு இல்லை, அழிகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
எதார்த்தம்.
வாய்ப்பில்லை
ஏன்னா இது தேவைகளுக்காக களத்தில் நிற்கக்கூடிய ஒரு அமைப்பு.
காலத்தில்.
அவங்க வந்து எந்த தேவைகளுக்காக களத்தில் நிற்கிறாங்களோ அந்த தேவை இருக்கிற வரைக்கும் அமைப்பு இருக்கும். அது 10 வருஷமோ 15 வருஷமோ அது காணாமல், அது இயற்கையின் தேடலை தானே.
ம். கேள்வி முடிச்சிடலாமா?
இந்த பழனி பாபா கேள்வி கேட்கலாமா விட்டுலாமா?
என்ன கேட்க போறியா பழனி பாபா பற்றி?
இல்லை, பழனி பாபாவை பற்றி இந்த இளைஞர்கள் எப்படி புரிஞ்சுக்கணும்? அவர் படிச்சிருந்தாரு, சட்டம் தெரிஞ்சிருந்துச்சு, பணமும் இருந்துச்சு, அறிவும் இருந்துச்சு, இபாதத்து எல்லாமே இருந்துச்சுன்றாங்க. இது எதுவுமே இல்லாமல் அவருடைய வீரவசனத்தை மட்டும் தூக்கிக்கிட்டு
அவர் அந்த காலத்துக்கான தேவை அவ்வளோதான். கேட்டுக்கிடுங்க, நான் சொல்கிறேன் கேளுங்க.
ம் சார் கேட்டுட்டுமா?
பழனி பாபாவை பற்றி இன்றைய இளைஞர்கள் எப்படி புரியணும் அப்படிங்கிறது.
இப்போ இந்த நம்ம அரசியல் தொடர்ந்து பேசுகிறதுனால அரசியல் களத்தில் ஒரு காலத்தில் ரொம்ப கோலூச்சி நின்றவர் நம்ம பழனி பாபா அவர்களை எப்படி இந்த இன்னைக்கு உள்ள கரண்ட்டில் உள்ள யங்ஸ்டர்ஸ் எப்படி எடுத்துக்கணும்?
பழனி பாபா பொறுத்த வரைக்கும் அது அவர் ஒரு கால, நான் சொன்னேன்ல உங்களுக்கு, காலத்தின் தேவையாக அவர் வந்தவர் தான். ஏன்னா அவருடைய ரூட்டு தனி.
ம்
அவர் படிப்பாளி, அரசியல் கட்சி தலைவர்களோடு அவருக்கு தொடர்புகள் இருந்தது. ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்சர் அவர். அவர் வந்து யாரையுமே ஒரு 10 நிமிஷம் அவற்றை உட்காந்து பேசிட்டா பேசி மயக்கக்கூடிய திறன் அவற்றை வந்து உண்டு. எனக்கு தெரிஞ்சு லத்தீப் சாஹிப்டையும் அந்த திறமை உண்டு. லத்தீப் சாஹிப் இருக்கிறாரு, அவரும் அப்படி தான்.
ம்
ஒன்றுக்கு இல்லாத கட்சியை வச்சு கலைஞரையே பேசி மயக்கி 5 சீட்டு வாங்கிட்டாரு. அவருக்கு அந்த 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 பார்கெனிங் பவர் இயல்புலே சில மனிதர்கள்ட்ட அது உண்டு.
ம்
பெரிய பெரிய பிஸ்னஸ்மேன்கள்ட்ட அது இருக்கும் பார்கெனிங் பவர். அந்த மாதிரி பழனி பாபாட்டையும் அது உண்டு.
ம்
அது ஒரு காலத்தின் தேவையாக அவர் வந்தார். இந்து முன்னணின்னு ஒன்று வந்து காமத்தில் கொடூரமானவள் அல்லாஹ் பாதுகாக்கணும், கன்னிமேரியா கதிஜாவான்னு பட்டிமன்றம் போட்டான். இதுக்கு மேலே இவனை விடக்கூடாதுடான்னு சொல்லிட்டு தான் அவர் என்ன செஞ்சார்,
ம்
களத்தில் இறங்கினார். அவனை யாரும் அரெஸ்ட் பண்ணலை.
ம்
கேட்டால் கருத்து சுதந்திரம்னு சொன்னாங்க. இவர் பேச ஆரம்பித்தார். எனக்கு தெரிஞ்சு 124 125 வழக்குகள் அவர் மேலே.
ம்
அவர் இறந்ததுக்கப்புறம் தினமணியில் தலையங்கமே எழுதுனான். அவர் கொல்லப்பட்டதுக்கு அப்புறமாக கிட்டத்தட்ட ஒரு தீய சக்தி அவருன்ற மாதிரி தான் எழுதியிருந்தான். ஆனால் வந்து பாருங்கள், ராமகோபாலன் இறந்ததுக்கு அப்புறமாக எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் இரங்கல் தெரிவிக்கிறாங்க. ராமகோபாலன் ஆக்ஷன், இவர் வந்து ரியாக்ஷன்.
ரியாக்ஷன்.
ரியாக்ஷன் குற்றவாளி ஆகிறாரு, ஆக்ஷன் வந்து வீரராக கருதப்படுகிறார்.
ஹீரோ
Because is a Brahmin.
ம்
Rama அவர் பேர் என்னதுங்க, ராமகோபாலன் வந்து ஒரு பிராமணர்.
ராமகோபால். ம்
ரியாக்ட் பண்ணவன் ஒரு முஸ்லீம் தீவிரவாதியாக காட்டப்படுறான், அவன் துறவியாக காட்டப்படுறான். இதுதான் அந்த நாட்டினுடைய அரசியலினுடைய லட்சணம். இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமாகவும் இவங்க குட்டி குட்டி அமைப்புகளை ஸ்டார்ட் பண்ணிட்டு போவாங்கன்றது எனக்கு ரொம்ப புரியாத ஒன்றா இருக்குது. ஸோ அவர் ஒரு காலத்தின் தேவையாக வந்தவர்.
ம் ம்
எப்போ ராமகோபாலனுக்கு முதுமையில் அவர் எங்கேயும் ட்ராவல் பண்ண முடியாமல் தளர்ந்து ஒரு ஓரமாக உட்காந்துட்டாரோ அப்போவே பழனி பாபாவுக்கான தேவை முடிந்து விட்டது.
ம்
அதை அவர் புரிஞ்சுக்கிட்டு தான் என்ன பண்ணார், இந்த மக்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் அவேர்னஸை கொடுக்கணும்னு அந்த அவருடைய அறிவுத்திறனை பயன்படுத்தி ஒரு தலைவனை கண்டுபிடிச்சி கொண்டு வந்து நிப்பாட்டுறாரு. அந்த தலைவன் தான் டாக்டர் மருத்துவர் ராமதாஸ். அவர் ஒரு கிளினிக்கை போட்டு உட்காந்துக்கிட்டு ஊசி போட்டுக்கிட்டு மாத்திரை கொடுத்துக்கிட்டு விக்ஸ் ஆக்சன் 500 எழுதி கொடுத்துட்டு இருந்த ஒரு டாக்டரை கொண்டு வந்து அவருக்குள்ளே இருக்கக்கூடிய லீடர்ஷிப் குவாலிட்டியை கண்டுபிடிச்சி அவர் எவ்வளோ பெரிய ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருந்தார்னா, இந்த கம்யூனிட்டியில் இருந்து தான் ஒரு தலைவன் வரணும், அந்த கம்யூனிட்டி தான் வந்து லார்ஜஸ்ட்டு மெம்பர்ஸை கொண்ட ஒரு கம்யூனிட்டியாக இருக்குது, ஒன்று அங்கேருந்து வரணும், இல்லைன்னா கொங்குலேருந்து வரணும். இதெல்லாம் அவருடைய கணக்கு. அப்போ தலித்துகளையும் தூக்கி உள்ளே போட்டுக்கணும், முஸ்லீம்களையும் தூக்கி உள்ளே போட்டுக்கணும், வன்னியர்களும் இருக்கணும். இந்த கம்யூனிட்டியால் ஒரு பெரிய பொலிட்டிக்கல் சேஞ்சஸை வந்து தமிழ்நாட்டில் உண்டு பண்ண முடியும் அப்படின்னு கண்டுபிடிச்சி ஒரு இதுக்கு வந்தார். ஆனால் அவருடைய கனவுகள் வந்து நிறைவேறாமல் போச்சு, கொலை பண்ணிட்டானுங்க. அந்த கனவு நிறைவேறியிருந்தால் இங்கே வேற திராவிட அரசியலுக்கே மாற்று வந்திருக்கும். திராவிட அரசியல் வந்து ஒரு பழங்கால அரசியலாக அது போயிருக்கும். அவர் சொல்லுவார், அகில இந்திய அளவில் அம்பேத்கருக்கு பிறந்த நாள் விழா, அகில உலக அளவில் நபிகள் நாயகத்துக்கு பிறந்த நாள் விழா, தமிழக அளவில் பெரியாருக்கு பிறந்த நாள் விழா, 3 விழாக்கள் நாங்கள் கொண்டாடுவோம். இதுதான் அவருடைய பாலிடிக்ஸினுடைய மைய புள்ளி. அங்கே கூட அவர் வன்னியர்னு கொண்டு வராமல் பெரியாருன்னு தான் கொண்டு வந்தார்.
கொண்டு வந்தாரு.
அப்போ திராவிடத்துலேருந்து ஒரு தலைவர் எடுத்து போட்டுக்கிட்டார் உள்ள. இது ஒரு பெரிய அரசியல் கணக்கோட வந்தது, அது நிறைவேறலை. ஆனால் இந்த அரசியல் கணக்குகள் எதை பற்றியுமே இவங்க கவலைப்படாமல் அவருடைய அந்த ரொம்ப ஃபோர்ஸாக சில நேரங்களில் வந்து அந்த ஒரு மணி நேர ஸ்பீச்சில் வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு மொத்த சாராம்சத்தையும் ஒரு 3 நிமிஷத்தில் கொட்டுவார்ல, அதை மட்டும் எடுத்து போட்டு இதுதான் பழனி பாபான்னு அதை காட்டுறாங்க.
ம் ம்
அது அல்ல, அதுக்கு பின்னால் அவருக்கு ஒரு பெரிய அரசியல் கணக்குகள் இருந்தது. என்னையை பொறுத்த வரைக்கும் அவர் கூட மேடை பேச்சில் காட்டின அளவுக்கு செயலில் அவர் மக்களை திரட்ட அவரால் முடியலை.
அவரே ஒத்துக்கிறாரு கடைசியில.
அந்த மாதிரி ஸ்பீச் இருக்கா, அவராலே மக்களை திரட்ட முடியல.
ம்.
அவருக்கு இவங்க ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க, அப்போ உள்ள இளைஞர்கள் போதுமான அளவுக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தாங்கன்னா அவரால் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்க தான் முடியும்.
ம்
முடியும்.
அவர் கொல்லப்பட்டு அவருடைய ஜிஹாத் கமிட்டியினுடைய முதல் பொதுக்குழு வந்து அம்பாசமுத்திரத்துக்கு தான் நடந்தது, சேரமாதேவியில்.
ம் ம்
நான் டிஜிஎம்எஸ்லாம் போயிருந்தோம். அதுக்கு அடுத்த தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்காக. தேர்ந்தெடுத்து அறிவித்ததே நான் தான், அடுத்த தலைவர் யாருன்னு.
ம்.
அவர் கலந்தர் மஸ்தான் ஒரு மௌலவி கடையநல்லூர்காரர், அப்போ மதுரா முதல்வராக தான் அவங்க இல்லை, இன்னொரு மௌலவி.
ம்
ம்.
அவர் தான் முதல் தலைவராக ஆனார். அப்புறம் அவங்களுக்கு இடையில நிறைய கருத்து வேறுபாடுகள்.
ம்.
ஷேக் அண்ணான்னு ஒரு கடைஞர் இருக்கார், அப்புறமா அம்பை ஷேக் தாவூது, இந்த சவுத் சைடு தான் அதை தூக்கி பிடிக்கணும்னு நின்றாங்க. அவர் அளவுக்கு இவங்கள்ட்ட வந்து நாலேஜும் கட்ஸும் இல்லாததுனால அது அப்படியே தேஞ்சு போச்சு. இருந்தாலும் அவருடைய அந்த பிம்பத்தில் தானே அது ஓடுச்சு அந்த அமைப்பு.
இன்னைக்கு அவர் ஃபோட்டோ வச்சு 2-3 கட்சி இருக்கு.
முடிச்சிடலாம்
அது கொஞ்ச நாளைக்கு இருக்கும். முடிச்சு ஒரு கன்க்ளூடிங் கொடுத்துருங்க நீங்கள், எப்போ கொடுத்தாலும் சரி.
இன்ஷா அல்லாஹ்.
உங்கள்
அல்ஹம்துலில்லாஹ், தங்களுடைய நேரங்களை வந்து இன்னைக்கு காலத்துக்கு தேவையான அத்தனை கேள்விகளுக்கும் இன்ஷா அல்லாஹ் சிறந்த ஆலோசனைகள் கொடுத்துருக்கீங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா உங்களுக்கு நீண்ட ஆயுளும் நிறைவான ஆஃபியத்தையும் தரட்டும் இன்ஷா அல்லாஹ். நம்முடைய Sunnath Jamath Media சார்பாகவும் உங்களுக்கு துவாக்களை செய்கிறோம் இன்ஷா அல்லாஹ். நீங்களும் எங்களுடைய ஆஃபியத்துக்காக இன்ஷா அல்லாஹ் அவசியம் துவா செய்யுங்க
கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யட்டும், சிறப்பாக பணிகளை செய்யுங்க.
இன்ஷா அல்லாஹ்.
உங்கள் சேனல் வந்து நிறையா மக்கள்கிட்ட போய் சேர்றதுக்கு அல்லாஹ் உதவியாக இருக்கட்டும்.
இன்ஷா அல்லாஹ்.
ஆமாம், இது போன்ற இன்னும் நிறைய ஆலிம்களுடைய பணிகளையும் கருத்துக்களையும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் வெளியில் கொண்டு வாங்க. அல்லாஹ் உங்களுக்கு உதவியாக இருப்பான் இன்ஷா அல்லாஹ்.
ஆமீன் ஆமீன்.